100 தொகுதிகளில் மீண்டும் கவிழப்போகும் பாரதிய ஜனதா கட்சி. 100 தொகுதியில் கவிழப்போகும் பாரதிய ஜனதா கட்சியா? என்ன இது தலைப்பே மொட்டையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நோக்கிய நகர்வை வந்து எடுத்திருக்கிறதை நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. 100 தொகுதியில் வந்து பார்த்திங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி கவிழப்போகின்ற ஒரு சில சூழல்களை நோக்கிய நகர்வை வரப்போகிறதா தகவல் வெளியாக இருக்குது. ஓகேங்களா? டோட்டலாகவே வந்து கவிழ்ந்து விடுவார்கள். 100 தொகுதிகள் கிட்ட சரிவர வந்து முடிவுகளை அறிவிக்கலை. பிஜேபி உண்மையில் பெரும்பான்மை எவ்வளவு பெற்றிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணிப்பு வெளியாகியிருக்கு. 190லிருந்து 210 தான் பிஜேபியுடைய உண்மையான தொகுதிகள். ஆட்சியையே போய் அந்த 30 காங்கிரஸுக்கு செல்ல வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறதும் இங்கு கூடுதல் சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில சூழ்நிலையில தான் நம்முடைய இந்தியாவில் 100 தொகுதிகளுக்கு கிட்டத்தட்ட மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் நடைபெற வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி ஒரு வேளை எனக்கு தெரிஞ்சு மீண்டும் தேர்தல் அப்படின்றது நடைபெற வேண்டிய ஒரு சில சூழல்கள் என்பது வந்தால் நிச்சயமாக பெருமளவு மாற்றங்கள் என்பது ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. இந்த ஒரு நிலையில தான் 100க்கும் மேற்பட்ட தொகுதியில் மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி தேர்தலை சந்திக்க வேண்டிய ஒரு சில சூழல்களை நோக்கிய நகர்வை எடுத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது மண்ணை கவ்வ வேண்டிய ஒரு சில சூழ்நிலைகளை நோக்கிய நகர்வை வந்து பார்த்திங்கன்னா எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. இந்த ஒரு நிலையில் தான் 100க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி தனிப்பட்ட முறையில் கவிழ்வதற்கு வாய்ப்பு உறுதியாக வந்து தெரியுது. 100 தொகுதியில் வந்து இப்போ எலெக்ஷன் நடந்துச்சுன்னா இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷனில் கண்டிப்பாக அந்த 100 தொகுதியில் 50 தொகுதியை காங்கிரஸ் வின் பண்ணாதாங்க சொல்லுங்கள். அந்த 50 100 தொகுதியுமே வந்து பார்த்திங்கன்னா வின் பண்ணால் மட்டும்தான் ஓரளவு நம்முடைய பிஜேபியால் விக்டரி பண்ண முடியும். பிஜேபியும் பிஜேபியுடைய கூட்டணி கட்சிகளும் வெற்றி பெற்று இது வரைக்கும் வாழ்நாள் சரித்திரத்திலேயே இந்த மாதிரி ஒரு எதிர்க்கட்சி அமைந்திருக்கவே அமைந்திருக்காது, வாய்ப்பே கிடையாது. இருக்கும் பிஜேபி ஒரு பக்கம் 140 இருக்கும், காங்கிரஸ் ஒரு பக்கம் எல்லாரும் சேர்ந்து ஒரு 300 இருக்கும், அது மாதிரி தான் இருக்கும். இல்லை ஒரு 320 இருக்கும், இல்லைனா 400 ஒரு கட்சி இருக்கும், இன்னொன்று இருக்கும், இல்லைனா தனிப்பெரும்பான்மையை 350, எதிர்கட்சிகள் 150, அப்படி தான் வந்து இருந்த காலங்கள் இருக்குது. இந்த மாதிரி நெக் டு நெக் ஃபைட் வந்தது பார்த்ததே கிடையாதுங்க. அதுவும் ஆளுங்கட்சியாக இருந்த ரெண்டு கட்சிக்கு அறுதி பெரும்பான்மை ரெக்கார்டை காங்கிரஸ் பண்ண ரெக்கார்டை மோடியால், மோடி ஜியால் உடைக்க முடியவில்லை. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு சோழி. ஓகேங்களா? ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. அதிகமாக ஆண்ட பெருமை, ஆண்ட பரம்பரை காங்கிரஸையே தொடர்ந்து வந்து சாருகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். 100 தொகுதிகளுக்கு மேலே மீண்டும் தேர்தல் என்பது நடைபெற்றால், நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் சூழல்களும் இருந்தால் நிச்சயமாக பெருமளவு மாற்றங்கள் என்பது ஏற்படலாம் என்பது இப்போ இருக்கக்கூடிய கணிப்பாக பார்க்கப்படுகிறது அப்படின்னே சொல்லலாம். நன்றி, வணக்கம்.